Senthil Balaji விஷயங்களை பற்றி பார்த்தீங்கன்னா 2024 செப்டம்பர் அவர் ஜாமீன் அவருக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 2025 டிசம்பர் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம்னே வைங்களேன், அது நெருக்கி 1.5 வருஷத்துக்கு கண்டிஷன் பெயிலில் அவர் வெள்ளிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை அவர் வந்து இடியில் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸில் போய் கையெழுத்து போடணும் அப்படிங்கிறது ஒரு கண்டிஷன்.
ம்.
அவர் பெயில் வர்றப்ப அது ஒரு கண்டிஷன். அதை வந்து இன்னைக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க. இனிமேல் மாதத்துக்கு ஒரு முறை அவர் போனால் இடி ஆஃபீஸ் போனால் போதும். ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர்கள்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க, எல்லாத்துலேயும் வர முடியாது. பட் ஆனால் இவர் மட்டும் வரணும்னு ஒரு கட்டாயப்படுத்துது இடி. இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாம் வரணும், வந்தே ஆகணும்னு சில விஷயங்கள் சில ட்ரையல் அப்போ சொல்லணும். அமைச்சர் பதவியான்னு கேட்ட ஒரு சங்கடம் வந்துச்சு. அதனால இந்த முறை ஏதாவது ரிலாக்ஸேஷன் நீங்கள் வந்து கண்டிஷன் பெயிலில் உள்ள சில ரிலாக்ஸேஷன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நீ அமைச்சர் ஆகிறதுக்கான விஷயம் வந்து இன்னும் பிரகாசமாக இருக்கும், பிரைட்டாக இருக்கும், யாரும் உங்களுக்கு செக் வைக்க முடியாது, கேள்வி கேட்க முடியாதுன்னு ஒரு வார்த்தையை சட்ட வல்லுநர்கள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இது அவங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புல ஒரு பெரிய ஹாப்பியான ஒரு விஷயம், நியூஸாக தான் பார்க்குறாங்க. அவர் வந்து ஏற்கனவே அமைச்சர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க 1020 கோடி ஊழல் நடந்திருக்கு, இது சம்பந்தமா நீங்க எஃப்ஐஆர் போடலைன்னா இந்த ஊழல்ல உங்களுக்கும் பங்குன்னு நாங்க அசியூம் பண்ணிக்குவோம், கருதுறதுக்கு ஆமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை இடி சொல்லுது அந்த கடிதத்தில்.
அதாவது போலீஸும் இன்க்ளூட் பண்ணுவோம். ம்.
உங்களுக்கு இது சம்பந்தமா, உங்களுக்கு காவல்துறைக்கும் இதுல சம்பந்தம் இருக்குங்கிறத நாங்க கருதிக்கலாமாங்கிற ஒரு வார்த்தையை கேட்குது. இது ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையா இருக்கு தமிழக அரசுக்கு. 200 போட்டோஸ், ஸ்கிரீன்ஷாட்டு, சீசிங், நாங்கள் எதில் சீஸ் பண்ணோம், லேப்டாப்பு, இதுங்க விஷயங்கள்ல நடந்த அந்த ஃபோட்டோஸையும் நாங்கள் அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. இது ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை தான் வச்சுங்களேன். செந்தில் பாலாஜி 17 மாதம் இருந்தார், சங்கடமான ஒரு சூழ்நிலை. எல்லாத்துலேயும் தாங்குவாங்களா செந்தில்? நேரு கிட்டத்தட்ட 75 வயசு அவர், ஒரு நெருக்கடி தானே அவங்களுக்கு. ஒரு சீனியர் மேன், திமுகல ஒரு சீனியர் முக்கியமான பொறுப்பில் இருக்காரு. அவரை வைத்து ஒரு சூதாட்டம் நடத்த பாஜக ட்ரை பண்ணுது.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், இடி என்னுடைய இந்த விவகாரம் சம்பந்தமாக தமிழ்நாடு அமைச்சர்கள் சார்ந்து ஒரு 2 வழக்குகள் சம்பந்தமா இப்போ டிஸ்கஷன் பண்ண போறோம் சார். அதுல குறிப்பா முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு என்ற அடிப்படையில போடப்பட்டிருந்த PMLA ஆக்ட்னு போடப்பட்டிருந்த அந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு இத்தனை ஆண்டுகளும் அவர் வந்து உள்ள வச்சிருந்தாங்க. அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராகவும் இருந்தாரு. பிறகு அவர் வந்து விடுதலையும் செய்யப்பட்டார். ஜாமீனில் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஜாமீன் சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு தளர்வு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் திரு சூரியகாந்த் மற்றும் ஜாய் மல்யா பக்ஷி அவர்கள் வந்து இப்போ வழங்கியிருக்கிறாங்க. ஸோ ED-க்கு ஒரு பின்னடைவா பார்க்கப்படுகிறது. மற்றொன்று கே நேருவினுடைய வழக்கு, அது ரெண்டாவது வருவோம். இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, செந்தில் பாலாஜி விஷயங்களை பற்றி பார்த்தீங்கன்னா 2024 செப்டம்பர் அவர் ஜாமீன் அவருக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 2025 டிசம்பர் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம்னே வைங்களேன், ஒரு நெருக்கி 1.5 வருஷத்துக்கு கண்டிஷன் பெயிலில் அவர் இருக்கார். நீ வழக்கமாக இது ஒரு கண்டிஷன் பெயில்னு எப்பன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2-3 மாதம். எந்த கொலை வழக்கே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிஷன் பெயில் கொடுக்கும். ஒரு வருஷம் கழித்து நீங்கள் ஜாமீன் கிடச்சி வெளியே வந்தால் கூட பார்த்தீங்கன்னா கண்டிஷன் பெயில் ஒரு 3 மாதம் 2 மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக ட்ரையல் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தில் போயிடும். பட் இங்கே கேஸு ட்ரையல் வந்துருச்சு. வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதம் ஆயிடுச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கண்டிஷன் பெயில் ரிலாக்ஸேஷன் இல்லாமையே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மனு போட்டிருந்தாரு. இந்த மனுவில் வந்து இன்னைக்கு அவருக்கு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது குறிப்பாக வெள்ளிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை அவர் வந்து ED-யில் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸில் போய் கையெழுத்து போடணும் அப்படிங்கிறது ஒரு கண்டிஷன். அவர் பெயில் வர்றப்ப அது ஒரு கண்டிஷன். அதை வந்து இன்னைக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க. இனிமேல் மாதத்துக்கு ஒரு முறை அவர் போனால் ED office போனால் போதும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாய்தாவும் அவர் போகணுங்கிற அவசியம் இல்லை. அதில் எதுவும் ரிலாக்ஸேஷன் தேவைப்பட்டால் சம்மந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடக்கும் கோர்ட்லேயே அவர் வந்து ரிலாக்ஸேஷன் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, ஹக்கீம் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர்கள்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாத்துலேயும் வர முடியாது. பட் ஆனால் இவர் மட்டும் வரணும்னு ஒரு கட்டாயப்படுத்துது ED. இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாம் வரணும், வந்தே ஆகணும்னு சில விஷயங்கள் சில ட்ரையல் அப்போ சொல்லணும். அந்த மாதிரி டைமில் அவர் வந்தே ஆகணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் அதே சமயத்தில் வாரம் மாதம் மாதம் அவர் வரணுமா, வாய்தாக்கு போகணுமா அப்படிங்கிறதையும் கூட கருத்தில் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் சொல்லு. இதுக்கு ஒரு விஷயம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக அந்த கண்டிஷன் பெயிலில் அவர் கோர்ட் அட்டன் பண்ணது, அதே மாதிரி ED office போனது விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ப்ராப்பராக இருந்ததோட விளைவு இது. மெரிட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன அவங்களுடைய இந்த மெரிட்டின் அடிப்படையில் அவங்களுக்கு இந்த ரிலாக்ஸேஷன் கிடச்சிருக்கு. இது அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ரீத்திங் அப்படின்னு தான் சொல்லணும், ப்ரீத்திங் டைம் அப்படின்னு தான் சொல்லணும்னு வச்சுங்களேன். என்ன காரணம்னா, ஒரு பெரிய நெருக்கடியாக இருந்தது ஒரு அரசியல்வாதிக்கு. நீங்கள் வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் கண்டிப்பாக நுங்கம்பாக்கம் ஆஃபீஸில் போய் கையெழுத்து போடணும் அப்படின்னா அவருக்கு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா கரூர். அது இல்லாமல் அவர் மேற்கு மண்டல பொறுப்பாளர், கோயம்புத்தூர் பேஸில் உள்ள ஏரியா ஃபுல்லாக அவருக்கு. ஒவ்வொரு முறையும் எவ்வளோ விஷயமா இருந்தாலும், சிஎம் ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட கிளம்பி திங்கக்கிழமை காலையில் இப்போ கையெழுத்து போட்டுட்டு, அதுவும் 11 to 12. சாதாரணமாக காலையில் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி போய் டக்குன்னு சென்னையில் ஒரு 9 மணிக்கு போட்டுட்டுலாம் வர முடியாது. இந்த 10 to 11 தான் போய் ஆகணும். சாரி, 11 to 12. 11 to 12ங்கிறதப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிடும், முடிஞ்சு போயிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே அவர் போய் ஆகணும் சென்னைக்கு. அப்படிங்கன்னா பார்த்தா சண்டே அன்னைக்கு போயிருக்கணும். சண்டே நைட் அங்கே போய் ஆகணும். காலையில் போய் கையெழுத்து போட்டுட்டு அவர் கிளம்பி வரணுன்னா அன்னைக்கு டே. ஸோ அவருக்கு மண்டேங்கிறது மிகப்பெரிய ஒரு சங்கடமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி சூழ்நிலை தான். வியாழக்கிழமை முதல் நாள் ஈவினிங் போயிட்டு வெள்ளிக்கிழமை போய் காலைல கையெழுத்து போட்டுட்டு வரணும் அப்படிங்கிறப்போ எந்த நிகழ்ச்சியும் ஒரு வாரத்தில் 7 நாள் 2 நாள் அவருக்கு வந்து ஒரு வழியே இல்லை, சென்னையில் இருக்க வேண்டிய கட்டாயம் வர்றப்போ 5 நாள் தான். ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சங்கடம். அமைச்சராக இருக்கப்பையும் கூட இதுதான் பண்ணிட்டு இருந்தார். இன்றைக்கி அவருக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனுங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். பட் இதை நம்ம முன்னாடியே இது இது எப்போ கம்பேர் பண்ணணும்னா, அந்த அமைச்சராக போகிறாரா அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிட்டே இருந்தது. அப்போது சில சட்ட வல்லுநர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கண்டிஷன் பெயிலில் ஏதாவது ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு இது பண்ணுங்க. என்ன காரணம்னா, கண்டிஷன்ஸின் அடிப்படையில் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. எந்த ரிலாக்ஸேஷனும் இல்லாமல் நீங்கள் வந்து திருப்பி அமைச்சர் ஆகுனீங்கன்னா சங்கடம் தான். ஏற்கனவே அவங்கள ஒரு ட்ரிப்பு இல்லை இல்லை ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு கேட்ட ஒரு சங்கடம் வந்துச்சு. அதனால் இந்த முறை ஏதாவது ரிலாக்ஸேஷன் நீங்கள் வந்து கண்டிஷன் பெயிலில் உள்ள சில ரிலாக்ஸேஷன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அமைச்சர் ஆகிறதுக்கான விஷயம் வந்து இன்னும் பிரகாசமாக இருக்கும், பிரைட்டாக இருக்கும், யாரும் உங்களுக்கு செக் வைக்க முடியாது, கேள்வி கேட்க முடியாதுன்னு ஒரு வார்த்தையை சட்ட வல்லுநர்கள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இது அவங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புல ஒரு பெரிய ஹாப்பியான ஒரு விஷயம், நியூஸாக தான் பார்க்குறாங்க. அவர் வந்து ஏற்கனவே அமைச்சர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நம்மளே பேசியிருக்கோம் இது சம்மந்தமாக. என்ன காரணம்னா, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ரெண்டாவது, ஏற்கனவே இடி அதை பற்றி தான் பேச போகிறோம். நேரு கேஸ் விஷயத்தை ரொம்ப டைட் பண்ணிட்டு இருக்க டைமில் திரும்பி நம்ம இன்னொரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க ஏதாவது டைவர்ட் ஆகிட்டு இருக்கோம், தேவையில்லாத வேலை அப்படிங்கிறதுனால தான் அவருடைய வேண்டாம், சங்கடம் கொடுக்க வேணாம் சிஎம்க்கு, திருப்பி திருப்பி ஏதாவது நம்மளால அந்த சங்கடம் பற்றக்கூடாதுங்கிறத தெளிவாக இருந்தார். ஆனால் பட் இந்த ரிலாக்ஸேஷன் கிடைச்சதுக்கப்புறம் ஏன் அமைச்சராகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தரப்பு. இப்போ சாயங்காலம் மதியானத்துக்கு மேலே ஒரு பேச்சு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை இல்லை இதுக்காக நம்ம ஏன் யோசனை பண்ணிகிட்டு இருக்கு, இன்னும் கிட்டத்தட்ட 2 மாதம் இருக்குது, நீங்கள் திருப்பி அசம்பிளி வரப்போகுது, என்ன அசம்பிளி வரப்போகுது, நீங்கள் எதுக்கு நம்ம பண்ணிட்டு நம்ம அமைச்சராகலாம் அப்படின்னு ஒரு பேச்சு ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மதியானத்துக்கு மேலே அது என்ன முடிவுங்கிறது, ஏன்னா சிஎம் ஏற்கனவே சொல்லிட்டார் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். பட் ஆனால் செந்தில் பாலாஜி வேண்டாம், உங்களை சங்கடப்படுத்த விரும்பல, அதனால வேண்டாங்கிறத சொல்லி வச்சிருக்காரு. பட் இப்போ என்ன முடிவெடுக்க போறாங்க, என்ன நடக்க போகுது, என்ன டெவலப்மெண்ட்டுங்கிறது நம்மளுக்கு தெரியல. அடுத்தடுத்த 2 நாட்கள்ல தான் அதுக்கப்புறம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப சார் இந்த தளர்வின் மூலியமாக அவர் மீண்டும் அமைச்சராவதில் வந்து ரூட் கிளியரன்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஸோ அதனால இந்த இந்த சொல்லுங்க. ஆமா, 100% ஏன்னா நீங்க கண்டிஷன் பெயில்ஸ் இதுதான். கண்டிஷன் பெயில்ல வந்து அமைச்சராக கூடாதுன்னு இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்த்துக்கணும்.
ம்.
இந்த கண்டிஷன் பெயில் அப்போ மீண்டும் அவர் அமைச்சராக கூடாதுங்கிற எந்த வார்த்தையும் இல்லை. ஆனா ரிட்டையர் ஆன ஓகா அவர் அந்த தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அமைச்சர் இல்லைங்கிறதுனால தான் நாங்கள் ஜாமீன் கொடுத்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தையில அவங்க வச்சு ஒரு இக்கல்லா வச்சாங்க. நீங்க வந்து அமைச்சராக இல்லைங்கிறதுனால தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தோம், அதனால நீங்க வந்து ஜாமீனா அமைச்சர் பதவியா நீங்க தான் முடிவு எடுக்கணும்னு சொன்னாங்க. நீங்க ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லலை, எதுவும் பண்ணலை. அதுதான் ஒரு பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலையா இருந்தது அப்போ. சரி, தேவையில்லாம அதை சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தா சங்கடம் ஆயிரும் அப்படின்ட்டு செந்தில் பாலாஜி தரப்புல என்ன பண்ணாங்கன்னா, சரி ராஜினாமா பண்ணிடலாம்னு முடிவு பண்ணி அது ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஓகா ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து போன கவாயும் வந்துட்டு போயிட்டார், சூரியகாந்த் வந்துட்டார். இப்போ இந்த சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ கண்டிஷன் பெயில்ஸில் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க. உச்சநீதிமன்றமே எது ஜாமீன் கொடுத்த உச்சநீதிமன்றம் தான் இப்போ நிபந்தனைகள்ல சில தளர்வுகளை பண்ணியிருக்குன்னு வச்சுங்களேன். இன்னும் அழகாக அதான் நம்ம சொல்றோமே, ஏற்கனவே இந்த கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போடுறது, இடி ஆஃபீஸில் கையெழுத்து போடுறது இல்லாம வழக்கு விசாரணைக்காக அப்பியர் ஆகிறத வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ரிலாக்ஸேஷன் வாங்கிக்கலாம், நீங்கள் கோர்ட்டில் போய் சம்மந்தப்பட்ட கோர்ட்டுக்கே நீங்கள் போங்கணுங்கிறத இன்னைக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கு.
ம்.
இன்னொரு வார்த்தை சொல்லுது, நல்ல ஒரு வார்த்தை சொல்லி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் கையெழுத்து போட சொல்லி கட்டாயப்படுத்தி கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு பண்ணிடுறீங்களே, எதுக்கு உங்கள் ஆஃபீஸரோட அந்த டெய்லி வந்து உட்காந்து டீ குடிக்கணுமா அவரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அதனால என்ன டெவலப்மெண்ட் உங்களுக்கு அந்த இந்த வழக்குக்கும் அவர் டெய்லி வந்து அதாவது வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் வந்து கையெழுத்து போடணும்னு நீங்கள் கட்டாயப்படுத்துறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ம்.
இதுவும் கூட ஒரு வகை தண்டனை தானேன்னு ஒரு சரியான ஒரு கொட்டு கொட்டு வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஈடிக்கு 1.5 வருஷம் ஒரு கண்டிஷன் பெயிலுங்கிறது ரொம்ப கட்டாயம், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆனா ED-யினுடைய வழக்கறிஞர் அவர்கள் என்ன வாதம் வச்சிருக்காரு அப்படின்னா, நாங்க வழக்கினுடைய தீவிர தன்மையை உணர்ந்து தான் நாங்க இந்த நிபந்தனைகள்லாம் வச்சோம் அப்படின்னு சொல்லி அவர் வாதம்லாம் வச்சிருக்காரு இன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸ்ட்ட.
<laughs> அப்புறம் இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்களே, இன்னைக்கு அவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு கண்டிஷன் பெயில் ரிலாக்ஸேஷனே கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இது இப்போ நாங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம்ல உங்களுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு ஓகேன்னு சொல்லுது, இடி தான் சொல்லுது, ஓகேன்னு சொல்லுது.
ஓ!
அகெயின் நீங்கள் வந்து ஒரு கண்டிஷன் பெயில் ரிலாக்ஸேஷன் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா மெரிட் ஆஸ் பை மெரிட் அப்படின்னு தான் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் மேட்ரு. எந்த ஒரு எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வேற ஒரு விஷயம் இருந்துச்சு, நான் அமைச்சராக இருந்ததுனால எனக்கு ஒரு முக்கியமான வழக்கு, சட்டமன்ற கூட்டத்தொடர் இல்லை அமைச்சரவை கூட்டம் எதுவுமே இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஒத்தி வச்சுட்டு தான் இங்கே போய் கையெழுத்து போட்டுட்டு இருந்தார்.
ம்.
ஸோ அதனால தான் வேற வழி இல்லாமல் இடியாலையும் ஒன்றும் தவிர்க்க முடியல, அவரை எதிர்த்து பேச முடியல, எதிர்த்து அவருக்கு வாதம் பண்ண முடியல. அதனால தான் இந்த ஒரு வார்த்தை சொல்லுது. ஏன் இப்படி கட்டாயப்படுத்தி கிட்டத்தட்ட அது ஒரு கண்டிஷன் பெயில் கையெழுத்து போடுறதுங்கிறதே ஒரு தண்டனை மாதிரிலாம் இருக்குது செந்தில் பாலாஜி விஷயத்துல அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
அதனால இதனால அவருக்கு அமைச்சராகிறதுக்கான விஷயங்கள் பிரகாசமாக இருக்கு. பட் முடிவு யார், செந்தில் பாலாஜி தரப்புல எப்படி முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அடுத்தடுத்த டேஸ்ல தான் பார்க்க முடியும். ஆமாம்
ED-யினுடைய மற்றொரு விவகாரம் தமிழ்நாட்டில் மிகவும் பேசுபொருளாக இருக்கிறது. உடனடியாக வந்து காவல்துறையினர் வந்து இந்த வழக்கு பதிவு செய்யணும், நகராட்சித்துறை நிர்வாகத்துல வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ED வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறது. மற்றொரு புறம் பாஜகவினர் குறிப்பாக அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து கடுமையான விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறார்கள். அமைச்சர் நேரு அவர்கள் தான் வந்து முழுக்க தற்போது பேசுபொருளாக இருக்கிறார். இன்றைய தினம் மாவட்ட செயலாளர் கூட்டத்திலும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூறியது, நம்முடைய எதிரிகளை நாம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட வேண்டாம், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம வந்து சந்திக்கணும் இந்த தேர்தலை. ED, CBI இது மாதிரியான மத்திய இயந்திரங்களை வச்சு நம்மளை வந்து அச்சுறுத்துவாங்க, அதுக்கெல்லாம் நம்ம வந்து தயாரா இருக்கணும், ஆயத்தமா இருக்கணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்காரு. அதனுடைய நீட்சியா தான் இப்போது கே என் நேருடைய அடுத்தபடியாக அந்த வழக்கை பார்க்கணுமா சார்?
ஆமாம், எங்கேயுமே இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நகராட்சி நிர்வாகத்தில் நடைபெற்ற நீங்கள் வந்து நியமனம், அப்புறம் டிரான்ஸ்ஃபர்ஸ், டெண்டர், இதிலெல்லாம் நிறைய முறைகேடுகள் அப்படிங்கிறத மேட்டர் வச்சுங்களேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ED-யை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் இருந்தால் தான் உள்ளே வர முடியும். ஸோ அதனால தான் ED இன்னைக்கு இரண்டாவது முறையாக டிஜிபி கடிதம், ஏற்கனவே 2-3 மாதத்துக்கு முன்னே ஒரு கடிதம் போட்டாங்க, அனுப்புனாங்க. பட் அதில் வந்து டிஜிபி பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய முடிவு தானே அது. ஸோ காவல்துறை தரப்பில் சில பர்டிகுலர்ஸை கேட்டதுனால அப்படியே டிலே ஆயிடுச்சு. ரெண்டாவது கடிதம் போட்டு இந்த கடிதத்தில், இந்த கடிதம் இது ஒரு ஸ்பெஷலான கடிதம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1020 கோடி ஊழல் நடந்திருக்கு, இது சம்மந்தமாக நீங்கள் எஃப்ஐஆர் போடலைன்னா இந்த ஊழலில் உங்களுக்கும் பங்குன்னு நாங்கள் அசியூம் பண்ணிக்குவோம், கருதுறதுக்கு ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை ED சொல்லுது அந்த கடிதத்தில்.
அதாவது போலீஸ் இன்க்ளூட் பண்ணுவோம். ம். ம்.
உங்களுக்கு இது சம்பந்தமா?
உங்களுக்கு காவல்துறைக்கும் இதுல சம்பந்தம் இருக்குங்கிறத நாங்க கருதிக்கலாமாங்கிற ஒரு வார்த்தையை கேட்குது. இது ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையா இருக்கு தமிழக அரசுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சங்கடமான ஒரு விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த 1020 கோடி ஊழலுக்கான விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 238 பக்கத்துக்கான இந்த பெட்டிஷன் எந்தெந்த வகையில நடந்திருக்குங்கிறத அந்த 238 பக்கத்துல கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்கு. அதுலேயே கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்லுவாங்க, 200 ஃபோட்டோஸ், ஸ்க்ரீன்ஷாட்டு, சீசிங், நாங்கள் எதில் சீஸ் பண்ணோம், லேப்டாப்பு, இதுங்க விஷயங்கள்ல நடந்த அந்த ஃபோட்டோஸையும் நாங்கள் அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. இது ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை தான் வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, எஃப்ஐஆர் போட்டு விசாரித்து அதில் எதுவும் இல்லை, எந்த புகாரும் இல்லை, எந்த ஊழல் நடைபெறலைன்னு சொல்றதுக்கு அதுதான் நடக்கும்னு வச்சுங்க. லஞ்ச ஒழிப்பு போலீஸ் வழக்கு பதிவு பண்ணணும்னா இதுதான் மேட்ரு. பட் அந்த டைமிங் இருக்கிறதுக்குள்ள இடி வந்துடும்.
ம்ஹ்ம்.
இது ஒரே நாள்லயே 2 நாள்லயே முடியாத ஒரு விஷயம். எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா மினிமம் ஒரு 6 மாதம் இல்லை 8 மாதம் வரைக்கும் விசாரணை நடத்தி ஃபைண்டிங்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, முடிவாகி இடிக்கு அனுப்புனதுக்கப்புறம் இடி முடிவெடுத்தா பரவாயில்ல. ஆனால் எஃப்ஐஆர் போட்டாலே இடி வந்துடலாங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ ஒரு நெருக்கடி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும் இந்த விஷயத்தன்னு பார்த்தீங்களேன்.
ஓ! அதனால தான் கம்பல் பண்ணது.
2020 அதான் அதுதான் அந்த 2026 தேர்தலில் இதை வச்சு ஓட்டிடலான்னு பார்க்குறாங்க.
போடுங்க, வழக்கு பதிவு செய்யுங்கன்ட்டு. ஓ!
திமுக மேல ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இதன் மூலியமா என்ன இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக அந்த இடியோடைய இந்த கடிதம்னு எல்லாமே கொதிக்கிறாங்களே எதிர்கட்சிகள், பிஜேபியா இருக்கட்டும், இப்போ வந்து இந்த தவெக முதற்கொண்டு அருண்ராஜ் அவர் பேசுறாரு, அவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு இது பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை தான் வச்சுங்களேன். முதல்வருக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா கண்டிப்பா இடி வந்து 2 முறை கடிதம் போட்டுருச்சு. 3வது முறை உச்சநீதிமன்றத்துக்கு போனால் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, நீதிமன்றம் கண்டிப்பா கேள்வி கேட்கும். ஏன் எஃப்ஐஆர் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும். நீ இல்லைன்னா நீங்க கோர்ட்ல நிரூபணம் பண்ணுங்க அப்படின்னு தானே கேட்பாங்க. நீங்க எஃப்ஐஆர் போடுறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, பட் எஃப்ஐஆர்ல இதுதான் இடி விஷயத்துல நீங்க விசாரணை கைது அப்படின்னா ஜாமீன் எப்போ? செந்தில் பாலாஜி 17 மாசம் இருந்தாரு. சங்கடமான ஒரு சூழ்நிலை. எல்லாத்துலையும் தாங்குவாங்களா செந்தில்? நேரு கிட்டத்தட்ட 75 வயசு அவரு. ஒரு நெருக்கடி தானே அவங்களுக்கு. ஒரு சீனியர் மேன், திமுகல ஒரு சீனியர் முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அவரை வைத்து ஒரு சூதாட்டம் நடத்த பாஜக ட்ரை பண்ணுது இந்த விஷயத்துல.
ம், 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 ம்.
என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்களேன். ஆமா
இதுல வேற என்ன அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கும் சார்? இப்போ திருச்சின்னா அவர் திருச்சி மட்டும் இல்ல. இன்னும் பல பகுதிகள் டெல்டா உள்ளிட்ட பகுதிகள்லாம் வந்து அவரு வொர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா
அவங்க பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அந்த தொகுதிகள்லாம் வந்து
நெருக்கடி ஆகுனா நீங்க அதான் நீங்க அதாவது ஒரு விஷயம் பொலிட்டிக்கலா ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். செந்தில் பாலாஜிக்கு ஒரு நெருக்கடி என்ன காரணம்? கொங்குல அவர் இருந்தாருன்னா ஆக்டிவா ஒர்க் பண்ணுவார்.
ம். ம்.
35-40 தொகுதி அங்க இருக்கு, அவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அவர் கேண்டிடேட்ல அந்த ஆரம்பிச்சு எலெக்ஷனை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் மானிட்டர் பண்ணாருன்னா கண்டிப்பா கஷ்டம். எதிர்கட்சிகளாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கேண்டிடேட்ஸு கண்ணில் கையை விட்டு ஆட்டுவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பயம்தான். இப்போ நேருக்கு அதே மாதிரி தான். மத்திய மண்டலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வரைக்கும் கிட்டத்தட்ட அரியலூர் வரைக்கும், இப்போ கடலூர் வரைக்கும் அவர் தான் பார்த்துட்டு இருக்கார். திருச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர் இதை முடிச்சுட்டு அது இல்லாமல் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் வரைக்கும் அவர் தான் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட தொகுதி 50 தொகுதி வரும் அவருக்கு. அவரை நெருக்கடி கொடுத்தீங்கன்னா அந்த 50 தொகுதிக்கான விஷயங்களை ஒரு சீனியரு எப்பப்பா வீக்காக இருந்தால் என்ன ஒரு ஐடியா கொடுப்பாரு. எல்லாத்தையுமே சிஎம் கூப்பிட்டு மானிட்டர் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் அடுத்த கட்டத்துக்கு அவர் கூப்பிட்டு நேர்கிட்ட சொல்லுவார், நேர் மற்றவங்களாம் ஃபாலோ பண்ணுவாருங்கிறதுனால தான் ஒவ்வொரு இதுலையும் ஒரு மண்டல பொறுப்பாளர்னு ஒன்று போடுறாங்க. இப்போ கொங்கு எப்படி பாருங்க, செந்தில் பாலாஜி 38 தொகுதி இல்லை தலைவரே கிட்டத்தட்ட ஒரு 20 நல்லா இருக்கு, ஒரு 18 தொகுதி கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கு. 18 தொகுதி யார் யாருன்னு சொல்லுங்க, நான் பேசுகிறேன், ஸ்ட்ராட்டஜியை மாற்றுங்க. சிஎம் அவர்கிட்ட மட்டும் தான் சொல்லலாம். இல்லைன்னா இந்த 38 தொகுதியில் உள்ள கேண்டிடேட்டையும் ஃபாலோ பண்ண முடியாது சிஎம்.
ம். ம். ம்.
அதுக்கு சொல்கிறேன், ஒரு தலைவராக இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் பார்த்தா ஒரு 50 தொகுதி வருது. யாருக்கு? நேருக்கு ஒரு 50 52 தொகுதி நம்ம வருது. ஸோ அது ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம். ஏன்னா எல்லா மாவட்டங்களையும் அமைச்சர்கள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க. ஆனால் ஒரு சீனியருங்கிறதுனால பல தேர்தல்களை பார்த்தவர். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறப்போ மும்முனை போட்டி, 4 முனை போட்டி தான் இப்படி நம்ம பண்ணால் நல்லா இருக்கும்பா, எப்படி பண்ணலாம், அது செய்யலாம், அது செய்யலாம்னு சொல்றதுக்கான ஆட்கள் இவங்கெல்லாம். இவங்களுக்கெல்லாம் நெருக்கடி கொடுக்கலாங்கிறது தான் பிஜேபியுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. இவங்களை டைட் பண்ணால் நீ உன் தொகுதியை மட்டும் பாரு, உனக்கு எதுக்கு 52 தொகுதி செந்தில் பாலாஜி, உனக்கு நீ கரூர் மாவட்டத்தை பாரு, நீ எதுக்கு கோயம்புத்தூர் வரைக்கும் போற அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை கொடுக்கறதுக்கு தான், ஒரு பயமுறுத்துறது தான். பட் அதெல்லாம் வந்து சாத்தியமா, பயப்படுவாங்களா, திமுக பயந்துட்டு விட்டுட்டு ஓடிடுமாங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின். அவங்க அதை தாண்டி தான் இன்ன வரைக்கும் சிஎம் அந்த அவர் தானே சொல்றார், நீ எந்த வகையில பால் போட்டாலும் சிக்ஸ் அடிப்போம் நாங்கிறார்ல, அந்த வார்த்தையை சொல்றேன், மீடியா வச்சு தான் சொல்றாரு அவர். நீ ஏதாவது சொல்லி எங்களை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிற, எங்கால தூக்கணும்னு நினைக்கிற, எங்கால டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிற, என்ன பண்ணாலும் நாங்கள் ஜெயிக்கிறத உன்னால தவிர்க்க முடியாது, 200+ தான் அப்படிங்கிறத இன்னைக்கும் அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? அதனால தான் ஸோ நெருக்கடி, நேருக்கு நெருக்கடி கொடுத்தால் இந்த 45 தொகுதி 52 தொகுதிக்கும் உள்ள வேட்பாளர் எல்லாமே ஒரு மாலில் ஒரு டல்லாக இருப்பார். என்ன நேரு என்ன வரல, அவர் வந்தால் கொஞ்சம் நாள் ஒரு கூடுதல் பலம் தான் அவங்களுக்கு.
அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்த பார்க்குது பிஜேபி. பட் ஆனால் இதெல்லாம் தாண்டி திமுக ஜெயிக்கிறதை தவிர்க்க முடியாததுன்னு தான் நான் பார்க்குறேன். அதில் ஒன்றும் மாற்றம் கருத்து இல்லை.
நிச்சயமா சார். முதலமைச்சர் இந்த மாவட்ட செயலாளரினுடைய கூட்டத்திலும் கூறியது போல, எதிரிகளை நாம வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. இன்னும் மத்திய இயந்திரங்களை வைத்து அச்சுறுத்துவார்கள். அவர் இதெல்லாம் சொல்லி ஆறல, மை காயல. அதுக்குள்ளேயே வந்து இப்படி அமலாக்கத்துறை என்னுடைய விவகாரம் எல்லாம் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் சூடு பிடிக்கும் என்றே முதலமைச்சர் சொன்னபடி எதிர்பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி. நன்றி.